ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சத்குரு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம குரோதி வருடம் கார்த்திகை மாதம் துலா ராசி பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக நிலைமைகள் எப்படி இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன் சூரியன், தனுசுவில் சுக்கிரன். டிசம்பர் நாலாம் தேதி சுக்கிரன் வந்து மகரத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. இதுதான் வந்து இந்த கார்த்திகை மாதத்துடைய கிரக நிலைமைகள். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நவம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்குது. அதே மாதிரி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட நிறைவாகுது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கார்த்திகை மாதம் துலா ராசிக்கும் துலா லக்னத்திற்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ரெண்டுமே வந்து தனஸ்தானம் இல்லை வருமானஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரமோஷனுக்காகவோ இல்லைனா வந்து உங்களுக்கு வரக்கூடிய காசு ரொம்ப நாளாக வராமல் இருக்குது அப்படின்னு ஏதாவது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணம் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து சேரும். அடுத்தது வந்து ஆசை அப்படின்றது ஒரு பாவமும் இந்த பதினொன்றாம் வீட்டில் தான் பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க, அந்த ஆசையை வந்து உங்களால் நிறைவேற்றிக்க முடியல அப்படின்னு ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் அதுக்கு சரியான ஒரு நேரமாக வந்து பார்க்கப்படுது. உங்களுடைய ஆசைகளை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிப்பீங்க, உங்களுடைய ஆசைகளை நீங்கள் வந்து அனுபவிச்சுப்பீங்க. ஸோ நீங்கள் என்னெல்லாம் வந்து மைண்டில் வச்சுருக்கீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ரிப்பு போகணும், இல்லைனா ஒரு ரொம்ப நாளாக ஒரு ஒரு படத்துக்கு போகணும், இல்லைனா ஒரு லாங் ட்ரைவ் எங்கேயாவது போகணும், இல்லை ஃபேமிலியோடு வந்து கோவிலுக்கு போகணும், இது மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன விஷயத்தை கூட பிளான் பண்ணுவாங்க. பட் ஆனால் அது வந்து அப்ளை பண்ண முடியாமல், அது வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அது வந்து கரெக்டாக கொண்டு போக முடியாமல் இந்த மாதிரியான சுச்சுவேஷன், இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது இந்த எல்லா பர்பஸுமே வந்து கிளியர் ஆகி நீங்கள் வந்து ஃபேமிலியோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, எங்கேயாவது ட்ரிப்பு போவீங்க ஃபேமிலி கூடயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே க்ரியேட் ஆகும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு அனுபவிக்கிற மாதமாக வந்து இருக்கும் ஒன்று. அடுத்தது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஒரு நல்ல ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும், இல்லை அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு நெக்ஸ்ட் லெவல் ப்ரமோஷன் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு வேலையை ரெஃபர் பண்ணுவார். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு வேலையாக இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஸுனால் இந்த கார்த்திகை மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு மாதமாக வந்து பார்க்கப்படுது. அடுத்தது வந்து நோயிலிருந்து விடுபடுதல் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் வந்து இந்த பதினொன்றாம் பாவத்தில் பார்க்கப்படுது. உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஏதாவது ஒரு வியாதி இல்லை ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவில் நீங்கள் வந்து அவஸ்தைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் கொஞ்சம் வந்து கம்மியாகும். உங்களுடைய ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு தெரியும். அடுத்தது தனஸ்தானத்துக்கு சூரியன் வந்து பயிற்சி ஆயிருக்காரு அப்படின்றதுனால பண வரவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சுமூகமான பண வரவாகவே பார்க்கப்படுது. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய பணம் உங்களுக்கு வராமல் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களை தேடி வரும். நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அடுத்த லெவலில் கொண்டு போகக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது மாறும். அதாவது நீங்கள் ரெண்டு பிளான் பண்ணி போடுவீங்க, ஆனால் அது நாலாக வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வந்து இந்த கார்த்திகை மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது, சொல்லப்படுது. அதே மாதிரி இரண்டாம் பாவத்துக்கு மாறுறாரு அப்படின்றதுனால நீங்கள் வந்து நிறையா சாப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நிறையா புதுசு புதுசாக சாப்பிடணும், புது இடத்துக்கு போகணும், புது நண்பர்கள் வந்து எனக்கு அமையணும். ஸோ நிறையா புதுசான விஷயத்தை தேடி நீங்கள் வந்து போவீங்க. அதே மாதிரி புது புது விஷயங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் கண்ணில் படும், நீங்கள் வந்து அதை அனுபவிப்பீங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே க்ரியேட் ஆகும். அடுத்தது வந்து <clears throat> இது வந்து பொது பலனாக வந்து பார்க்கப்படுது. அடுத்தது வந்து சூரியனுடைய பார்வையை பேஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா சூரிய பகவான் விருச்சிகத்திலேருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் வீட்டை வந்து பார்க்குறாரு. எட்டாம் வீடு அப்படிங்கிறது ரிஷபமாக வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது, சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட ரிஷப ராசியை சூரிய பகவான் உங்களுக்கு பார்க்கறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சின்ன சின்ன டிப்ரெஷன்ஸ் அப்படிங்கிறது வரும். தேவையில்லாத மனோ சங்கடங்கள் வந்து வரும். நிறைய தேவையில்லாமல் யோசிப்பீங்க. அந்த யோசனையால் மைண்டு வந்து கொஞ்சம் மாறும். கொஞ்சம் கெட்ட பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் இந்த மாதத்தில் க்ரியேட் ஆகும். ஸோ நீங்கள் ரொம்ப கான்சியஸாக இருக்கீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வந்துடலாம். பெரிய லெவலில் டிப்ரெஷன் இருக்காது. பட் ஆனால் அந்த எட்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்குறாருன்றதுனால அதுக்கூடிய ஆக்டிவேஷன் கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கும். நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அடுத்தது மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் ஐந்தாம் வீட்டிலே இருக்கார். கல்விக்காரனாக இருக்கக்கூடிய புதன் வந்து இரண்டாம் வீட்டில் இருக்காருன்றதுனால ஒரு நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து இந்த மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கும். நிறையா பசங்களுக்கு வந்து நிறையா சோம்பேறித்தனம்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சோம்பேறித்தனம்லாம் விட்டுட்டு ஒரு நல்ல சுறுசுறுப்பான ஒரு மாதமாக வந்து இந்த மாதம் பார்க்கப்படுது. நீங்கள் நல்லா படிக்கிறீங்க படிக்கல அதெல்லாம் செகண்டரி. பட் ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இருந்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக தோணும், காலேஜுக்கு போக தோணும், ஏதாவது புதுசாக கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்கும். ஸோ அடுத்தது வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, பத்தாம் அதிபதியாக சாரி பத்தாம் வீட்டில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். உங்களுடைய இரண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் பார்க்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கார் அப்படின்றதுனால அது ஒரு நல்ல சாதகமான ஒரு அமைப்பு. அந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமானாலும் உங்களுக்கு வந்து தனஸ்தானமாகவும் கலத்திரஸ்தானமாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பாகவே பார்க்கப்படுது. ஸோ தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்றதுனால ஒரு தொழிலில் எந்த ஒரு பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களை யாருமே வந்து டாமினேட் பண்ணாமல் நீங்கள் டாமினேட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அந்த மாதிரி உங்களுடைய ப்ரொஃபஷ்னலில் நீங்கள் மூவ் ஆன் ஆவீங்க. இதுதான் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளும் இருக்குது. அடுத்தது திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஏழாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் பகவான் பத்தாம் வீட்டில் இருக்காருன்றதுனால திருமணம்ன்ற அந்த ஒரு பர்பஸும் வந்து உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. நீங்கள் பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அமைப்பு இருக்குது. இப்போ திடீர்னு உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அலைன்ஸ் செட் ஆகி அதை வந்து தை மாதத்தில் கல்யாணம் வரைக்கும் போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பீடான ஒரு அமைப்பாக வந்து பார்க்கப்படுது இந்த கார்த்திகை மாதம். அடுத்தது வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு மூணுலேருந்து நாலாம் பாவத்துக்கு மாறுறாரு. உங்களுடைய சுய லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் அவர் வந்து நாலாம் வீட்டுக்கு மாறுறதுனால உங்களுடைய மைண்டு வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜாஸ்தி இருக்கும். நம்ம எப்படி வீடு வாங்கலாம், நம்ம எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஸோ இல்லை எந்த மாதிரியான கார் வாங்கலாம், எந்த மாதிரியான டூ வீலர் வாங்கலாம், இந்த வீடு மனை ஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் பயிற்சி ஆறாரு உங்களுக்கு. அப்படி ஆறதுனால இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் வந்து ஒன்றா வீடு இல்லைன்னா வண்டி ஏதோ ஒன்று வாங்குவீங்க. அப்படி ஒரு அமைப்பு உங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதுதான் வந்து இந்த கார்த்திகை மாதத்தில் துலா ராசியின் பலன்கள். அடுத்தது விருச்சிக ராசி பலனை நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.